அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான்.
அந்த இரும்பை மிதக்க பண்ணி, எல்லாரும் சொல்லுங்க, அதை எடுத்துக்கொள், அதை எடுத்துக்கொள் என்றார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆதாமின் மூலமாய் என்னெல்லாம் இழந்து போனோமோ அதை இயேசு சிலுவையில மீட்டெடுத்து சொன்னாரு. இப்ப நீ பிரயாசப்பட வேண்டியதில்லை, இப்ப நீ கஷ்டப்பட வேண்டியதில்லை, கண்ணீர் சிந்தி அழ வேண்டியதில்லை. அதை சிலுவையினால் மீட்டெடுத்து ஆண்டவர் சொல்றாரு, இப்போ உன் கையை நீட்டி எடுத்துக்கோன்னு சொன்னாரு. ஹல்லேலூயா. இப்படி நான் சொல்லட்டுமா? இந்த கையில இருந்து தான் இழந்தான். அதே கைக்கு ஆண்டவர் சொன்னாரு, நீ இப்ப எந்த கையிலிருந்து இழந்தியோ அதே கையை நீட்டி இப்ப எடுத்துக்கோன்னு சொன்னார். ஹல்லேலூயா. இவன் இறங்கல, இவன் தண்ணிக்குள்ள இறங்கல, இவனுக்காக தண்ணிக்குள்ள இறங்கி ஒருத்தர் எடுத்து கொடுத்தார். ஹல்லேலூயா. இப்ப கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, உங்க கரத்தினின்று இழந்தவைகள் எல்லாம் இந்த நாளில் உங்க கைக்கு திரும்ப வரும். நான் இத்தனை கோடியை இழந்துட்டேன் பிரதர், சொத்தை இழந்துட்டேன், என் சுகத்தை இழந்துட்டேன், என் நன்மையை இழந்துட்டேன், என் ஆசீர்வாதத்தை இழந்துட்டேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ இங்க இழந்திருக்கிறத அவர் திரும்ப எடுத்து உங்க கைக்கு தராரு, அதை எடுத்துக்கொள்ளுங்கள் விசுவாசத்தோடு.